சரி, சீனாவிலேருந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்க? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்கடி?
யாரு
அம்மா குழந்தை, தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணி?
பைக்கா ஓதுற கதை ஓதிக்கிட்டார்.
உங்க அம்மா தாலி அறக்கும் நல்லவளா திட்டி நடுவாட்டில் போய் நில்லு, டாரஸ் லாரி வரும்.
உன் தாய் அத்து விட நான் போய் சேர்றேன். உன்ன கை கால சும்மா இருக்காது. கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். ஆடிக்கினே தான் இருப்பான். பெரியவர் சொல்வாங்க, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். குரங்குக்கு வால் உண்டு, நமக்கு வால் இல்லை. அது மத்த மேல கிளைக்கு கிளைக்கு தாவுதே. இவரே இங்க ஆடிக்கிறாரு. என்னையா கூப்பிட்ட வந்தோம், அமைதியா வந்திருந்தா கேள்வி கேட்கலாம். வரும்பொழுது ஆடிக்கிட்டு வராயா? அவன் ஆடு போய் சும்மா இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா?
சைலண்ட்.
நானும் கூட சேர்ந்த அண்ணா ஆடிக்கினே வந்தவன். டப்பா குத்து குத்துறாயா, டப்பா குத்தி எட்டாம் பாரு வேகம். அவனாண்ட வேகமா குத்தி, என்னாண்ட வேகமா குத்தி நல்ல வாழை நீட்டி வாயில் வைக்கிறாரு. வாய்
வாய் தந்தா வாய் தான் வைப்பாங்க, எங்கே வைப்பாங்க? ஏன் வாய் தர்றதா? சாரி வாய் மச்சான்.
ஏய், எனக்குனே கட்டிக்கிது பாரு சளி.
ஏய் வாய் என்ன சைஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம காமிக்க முடியும்.
ஏன்னா அந்த ஊருக்கு எப்படிப்பா வழின்னு தெரியாம கேட்டா கூட அதுக்குன்னு வருவார் ரோடு அப்படி போப்பான்னு சொல்லுவாங்க. எங்கேயோ போய் சேர்த்தாந்து வாழ்ந்து வர்றான் பாரு.
ஏன் உந்து சொப்பு வாயா வந்து பங்களா வாய், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம காமிக்க முடியும்.
விட்றா விட்றா, நீ விடாத யாரா விட போறாங்க?
சாரி வாய்.
பட்டியா பார், அண்ணா என்ன பூசிக்கிறான் பாரு. இந்த வாய் நிறைய காக்கா ஆச்சு அப்படிங்கன்னா அமர்ந்த இடத்த விட்டு பறக்காது. அதே அமர்ந்த இடத்துலயே உட்காந்து நாலா பக்கமும் சாசு சாசு பார்த்து கொடுக்கும். அந்த கதையை பார்த்துக்கிறான் பாரு. சரியா? உனதாண்டா வாடா.
ஏ பையா, ஏய் உனதாடா வர முடியாது போடா.
என்னையா, ஒரு நாட்டின் தளபதி, அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவை, அப்பேற்பட்ட நான் கூப்பிடுறேன் என்னையே போடான்றானே. அடுத்தவன் கூப்பிட்டா திரும்பி பாப்பானா? மகா கர்வச்சப்பையை. ஏ ரமேஷா, ரம்யா, உனதாண்டா வாடு.
டே சுரேஷ், டே பையா, உனதாடா வர முடியாது போடா.
அறுபது வயிற்று சோதி வராங்களா? பரோட்டா மாவை பேசி புடிச்சினா ஏன் ஒரு புள்ளகாரனா நான் சொர்மான விட்டுக்கிற பையன் ஏன் அது நான் உனக்கா
அவன் எங்க வாரி அடிச்சானா அந்த பேசுற கை எங்க போகுதுன்னே தெரியலடா.
மூஞ்சி வச்சு ஏற்றிக்கிறான் பாரு. அத்தை போட்டா பதினாறு ஊருக்கு நம்ம போனேன். ஆமா ஆமா. ஏய் பாப்பா நல்லா மூஞ்சி முகரையும் பாரு எப்படி இருக்குது. அத்தை போட்டா பதினாறு ஊருக்கு கறி போலியோ பார்க்காதடா.
அவர் அத்து போட்டா பதினாறு ஊர் கரியா வாரு, அவரு சுப்பலா எடுக்கிறார். போடா வாட்டமாக்குறீங்கடா ரெண்டு பேரும்.
அடுத்தவங்க நம்மளை பார்த்து வாடா போடான்னு இலக்காரமா சொல்றாங்கன்னா அது காரணம் யாருங்க? நம்ம தாங்க.
செத்துரு
உண்மையிலே தான். என்ன அடுத்தவங்க நம்மளை கேவலமா பேசி வாயிருக்கிற ஏன் ஈனமான இருக்கிறவங்க எல்லாம் சூடு சொர்ண இருக்கிறவங்க எல்லாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது.
மீனமான இருந்தா தானே. ஆமா,
பொது வேலைக்கு யாருமே ஏனோ மானம் சூடு சொரணை ரோசம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரவே கூடாது.
அட பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா?
ஆயிரம் பேர் எங்கிட்ட ஆட்டம் பார்க்க வரும் கூட கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அடங்கி அமைதியா யாரு அந்த வேலை செய்யறாங்களோ அவங்க தாங்க பொறுமையா நடத்த முடியும். ரோசமா இருக்கிறவன் ஆயிரம்ன்றது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கம்முன்னு வீட்டோடு இருக்கலாம். ஏன்னா இவனை வாடான்னு கூப்பிட்டேன், என்ன போடான்னுட்டான். காவல்காரன்னு நல்லா தெரியும். ஒரு நாட்டின் தளபதி காவல்காரனை அழைச்சி படுத்தக்கூடாது, சின்ன குழந்தைனா அழைச்சி படுத்தக்கூடாது. வாடா ராஜா அப்படின்னு கூப்பிட்டு பாரு, உடையாருவான். என்னன்னு கேட்பான். கடைக்கு போப்பா எதனா பொருள் வாங்கிட்டு போனோம் வாங்கிட்டு வருவான். அது விட்டுட்டேன் இல்ல ஏய் அது ஏன் நின்று அப்படின்னு சொல்லிட்டு போய்கினே இருக்கும். அதனால எங்க போனாலும் சரி வழக்கமா இருங்க. அன்பு தாங்க தாரக மந்திரம். அன்பு இருந்தா உலகத்தை வெல்லலாம். அன்பாலே எங்க ஒன்னா சாதிக்கலாம். அன்பு தாங்க உலகத்திலேயே தாரக மந்திரம். அன்பு இருந்தா குடும்பமும் சரி, நாடும் சரி, ஊரும் சரி வளம் பெறும். ஆணவம், அதிகாரம், பணம், பதவி அனைவருக்கும் ஆண்டவன் கொடுப்பான். நம்மளை ஆட விட்டு கொஞ்ச நாளைக்கு அவனே நம்ம வாழ்க்கையை பறிச்சிடுவான். அதுல ஒண்ணுமே இருக்காது. அதனால அன்பா பழகி அவனை அன்பா கூப்பிடுறேன். அப்பா ரமேஷா,
கொடுத்தாலும் பிடிக்கிறேன்.
ஏ அப்பா, டேய் ராஜா, ஏ பல்லா, ஏ நானாப்பா சொல்றேன்.
ஏய் யாரியா பல்ல?
தாய்மார்களெல்லாம் குழந்தையை கொஞ்சம் போது என்னென்ன கொஞ்சிறாங்க?
என்னன்னு கொஞ்சிறாங்க?
கண்ணி மணி முத்து என் பல்லா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா, பவளமே ராஜா செல்லம். ஏய் ரொம்ப கடுப்புல வந்துக்கிறேன் நான்.
ஏன் என்ன என்ன கருப்பு?
எல்லாம் உன்னால வர்த்தியா?
ஏன் என்ன விஷயம்?
நீ சரி இருந்தா இந்த மாதிரி கேள்வி கேட்பானா என்ன?
என்னப்பா யார் அவன் மடக்கிறவன்?
பையனை மடக்குவானாயா என்ன? பையன் மடக்குவானா? பையன் பிடிக்க போறாயா?
சொல்லாம யார் அவன்?
எங்க மூணாவது வீட்டுக்கார நீ மூணு மாசம் சம்பளம் பாக்கி, ரெண்டு மாசம் ஆகுது.
அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஆமா
நான் குடும்ப செலவுக்கு என்ன படுத்து என்ன அதானே?
அதானே
ஓகே வேணாம், உன் அளவு பத்தாது, நீ நில்லு. குடும்ப செலவு இல்லையே, ரெண்டு மாசம் சம்பளம் தரலையே.
நீயே கேள்வி கேட்கிற, நீயே பதில் சொன்னா எப்படி?
ஆமா, இப்ப ஊ ஓட்டினா தானே?
உட்காருன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
நான் பார்த்த உட்காரலாமான்னு, நீ நில்லு பிடிக்காதுன்னு என்ன அர்த்தம்?
வயலில் என்னத்தையும் மெரிச்சிட்டு மூச்சு கறப்பான், அந்த மாதிரி மூச்சு கறந்தா பாத்துக்கின்னு.
அப்படியா?
ஆ ஆ ரெண்டு மாசமா சம்பளம் கொடுக்குறீங்க, குடும்பம் எப்படி நவருத்து?
சரி நிக்கிறப்பா. சரி என்னப்பா பிரச்சனை? ஆமா என்ன நவராதே யாரு?
அதனால போய் வட்டிக்கு பணம் கேட்டாய்யா எங்க மூணாவது வீட்டுக்காரனு.
ஆமா பணம் வச்சுக்கிறானா?
அவனும் வட்டிக்கு பணம் கொடுத்தாய்யா.
ஆ சரி.
அவனுக்கு இதே வேலை தான், வட்டிக்கு பணம் கொடுக்குறான். அதிக வட்டியெல்லாம் கிடையாது, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா குடும்ப செலவுக்கு, தை மாசம் பிறந்த உடனே ஓனர் ரெண்டு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாய்யா.
ஏ ஆ கேட்டேன்.
அவனு வட்டி கேட்டான், கம்மியான வட்டி தான்.
எவ்வளோ வட்டி?
ஆ ஆ கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி, ஏ அதை விட கம்மிங்க.
ஒரு ரூபாயா? ரெண்டு ரூபாயா? ஐம்பது பைசாவா? இல்லை பத்து ரூபாயா? ஏ ஒன்னா ரூபாயடா? இருபது ரூபாயா?
ஏன்னா தெரிஞ்ச மனுஷன் மூணாவது வீட்டுக்காரன் என்கிட்ட அதிகமாக கேட்பாரா?
ஆ எவ்வளோ கேட்டா?
ஆ நூற்றி பத்து ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய், கம்மியான வட்டி தானே?
எவ்வளோ தான் கேட்டா? டேய் நான் ஒரு ரூபா பத்து ரூபாய் வரலையும் வந்தேன்.
ஆ
அதை விட அதிகம்னாக்கா என்ன அர்த்தம்?
நீ ஆரம்பத்திலிருந்து வர்றேன், நான் அப்படின்ட்டு வர்றேன்.
அப்படியா?
ஆ ஆமாங்க.
பத்து ரூபா கட்டுப்படி ஆகுமா?
ஆ ஆகட்டும் கூட. ஏங்க குடும்பம் போகணுமா இல்லையா?
பத்தாயிரம் ரூபாய்க்கு.
வட்டிக்கு வாங்கியாவது குடும்பத்தை பண்ணுங்க. அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டுங்க.
சரி
மாசமானா நீ அசல் கொடுக்குறியா இல்லையோ, வட்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னாருங்க.
கொடுத்துரு.
அவன் பிரகாரமே நான் வந்தேன். வாங்கி பத்து மாசம் ஆகுது.
ஆமா
மா வா மாசம் மாசம் எட்டு போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
பத்து மாசம் என்னாச்சு?
பத்து மாசம் கொடுத்தா ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ஆச்சு.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுங்கிறாங்க. அவன் இன்னும் பத்தாயிரம் கேட்டுங்கிறான்.
அறிவு இருக்குமா? அறிவு இருக்குமா?
ஏன் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் எடுத்து
வாங்கின கம்மியாட்டிக்கு அறிவு இருக்குமா?
யாருக்கு என்ன?
டேய் நூத்துக்கு பத்து ரூபாய், பத்தாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வட்டி தானே கொடுத்துக்கிறேன்.
ஆமா ஆயிரம் ரூபாய். ஆ ஏ பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம்டா.
ஆ வாங்கின துட்டு கொடுத்துட்டேன்.
டேய் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் வட்டி,
அதான் மாசம் மாசம் கொடுத்துன்னு வந்து என்ன?
அசல் அப்படியே நிக்குதுடா.
ஏங்க ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் ஏன் துட்டு கேட்பான்?
ஏய் டேய் நைனா வட்டி தான் கொடுத்துக்கிறேன்.
ஏங்க என்ன தெரியாத பேசுற? ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம்
வாங்கின துட்டு கொடுத்துட்டேன்.
வட்டிடா.
அதான் மாசம் மாசம் கொடுத்துன்னு வந்து என்ன ஆயிரம் ரூபாய்?
ஏய் அசல்டா.
ஏய் என்ன நீ லூசா நான் லூசாயா? நான் சரியா தான் சொல்றேன்.
ஏய்
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு எவ்வளவு ஆகுது?
பத்தாயிரம்டா.
அவன்கிட்ட வாங்குனது எவ்வளோ?
டேய் பத்தாயிரம்டா.
அதான் கொடுத்துட்டேன்.
டேய் வட்டி தாண்டா கொடுத்துக்கிறேன்.
ஏ அதுதான் மாசம் மாசம் கொடுத்துன்னு வந்தேன் என்ன?
மாசம் மாசம் வட்டி தாண்டா கொடுத்துக்கிறேன், அசல் கொடுக்கலடா.
அடங்க அம்மா தாலியா இருக்கா என்ன? அவனுக்கு கணக்கு தெரியல, உனக்கு கணக்கு தெரியல. ஆ வட்டி உறவெல்லாம் என்கிட்ட கத்துக்கணும்னா வட்டி கொடுத்து ஓ ஆகலாம்.
உன்னை போல ஒரே ஒரு ஆளு ஊர்ல ஒரு ஆள் இருந்தா போதுடா.
ஆ
ஃபைனான்ஸ் வரலாம், தலைமால தூண்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
என்னப்பா வாங்கின துட்டு கொடுத்துட்டு மறுபடியும் பத்தாயிரம் கேட்டுக்கிறான்.
சாமி சாமி சொல்லாது சொல்லாது, வேணாப்பா, என்கிட்ட இல்லப்பா, நானே வட்டிக்கு வாங்குறேன், நான் எங்கிருந்து கொடுப்பேன்?
ஆ நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு. ஏ இல்லையா? அப்படியா? என்கிட்ட வட்டி வாங்குறியா?
ஆ வச்சுக்கிறியா?
ஆ ஆ ஏங்க
ஆ சரி. ஆ இவ்வளவு வேகமா வந்திருக்கிற இல்லப்பா காரணம்.
மன்னர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆ புறப்படு, மன்னரை பார்க்கலாம்.
வெளிநாடு சென்ற இளவரசர் தாயகம்.
கொட்டாரை போத்து மகிழும் இந்த கடவுளின் ஆட்டை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்தவர் மா மன்னன் அவர்களே தளபதி கரிகாலன் வணக்கம் அண்ணா வணக்கம்.
சீக்கிரமாயாக
நன்மையை சேர்த்து விடுவாயாக.
அதேதான் அதேதான்.
இளவரசர் வருகிறார்.
இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார்.
அப்பா, ஆசை மின்னும் நூல் வழி வந்தேன் ஆசமல்ல தோட்டம்
கைடா
பாசமலர் கூட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமழ கூட்டம்.
ஐயா வணக்கம் ஐயா. எப்ப நீங்க காலையில வந்துச்சா?
அப்பா, உங்கள் ஒப்பற்ற மகன், அன்பு மகன், ஆசை மகன்
தமிழ் யாரும்
அவங்க அம்மா
கதிரவனை மனதார வாழ்த்துகிறேன்.
வாழ்க மகனே கதிரவா, வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க வாங்க.
டேய் இளவரசர் யாரா மச்சான்?
மச்சான் முடிச்சாங்களே என்னவாய்?
யாரா சகல? டேய் யாரா ஓயே?
ஏய் கூத்தாடிக்கு முறையில கொய்தி தலையில முடியா?
இளவரசர் வந்து விட்டார்.
அதானே நாட்டிய கலை யார
வழக்கமாக நடக்க வேண்டிய
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, இது எப்போதுமே திருங்கிடா.
போப்பா.
ஆரண்டா தெரியல, கால் கை படத்தான் செய்யும். அண்ணா
கம்ப்யூட்டர் பையனை கொஞ்சம் ஒதுங்கினா என் கதி என்ன இருக்கா?
பல்பு பீஸ் ஆயிருக்கும்.
டேய் ரமேஷே,
இந்த மட்டும் என்னடா வாய போகுது அது?
சுரேஷ் மச்சான் லைன்ல லைன்ல வரும்.
டேய் பூவரசா, யாரா டேய் வந்தவர்கள் வாய் அசைத்தார்கள்.
ஆமா, கண்ணுக்கு விருந்தளிக்கிறா காதுக்கு விருந்தளிக்கிறேன் கேக்குறேன்.
காதுங்க காதுகை
வர சொல்ற மாதிரி யோபுல அண்ணா அனைவரும் வாழ்த்துங்க.
எங்கதான் போன?
மார்கழி மாசத்துல நாய் அடித்த.
பதினாறு வயசு நினைப்பா உனக்கு? நான் தெரியாதாங்க.
கேளுப்பா.
இப்போ ஒரு வீட்டுல நல்ல விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோ,
ஆமா,
ஆமா,
உன்னை போல ஒரு பெரிய மனுஷன் நாலு பேர் நடுப்புற உட்கார வைப்பாங்க. ஒரு பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாரி நடந்து உலகம் மாரி நடந்த கூடாது.
ஆமாப்பா. ஏ வாழ்த்தணும்பா, நல்லா இருக்குமா சுகமா இருங்க, நல்லா பேர் எடுங்க அப்படின்னு வாழ்த்தினேன்.
எப்படி வாய்த்துனா அது பார்க்க எப்படி இருக்குது?
ஏ என் பொண்ணுடா.
பொண்ணு தானே, அம்மா நல்லா ஆடுமா நல்லா பேர் எடுமா அப்படின்னு சொல்லணும்.
ஆமா ஆமா,
இந்த பண்ணி சனிக்கு அவுத்துனா போது போயிட்டு
அப்படியா போத.
கூட்டமா என்ன பண்ண கூட்டமா நான் பேசிக்கிறேன், ஒன்னாவது நான் பேசிக்கிறேன்,
ஏ கம்னரா பூவரசா, டேய் விளையாடாதடா டேய். ஏ அறியாத முடியலன்னா நிறைய பேர் இருக்கிறாங்கடா, கை வச்சா உடம்பு தாங்காதுடா.
நான் பேசிக்கிறேம்மா.
ஏ வரடா.
உங்க அம்மா
இவ்வளவு கௌரவமா மரியாதையா சொல்றாங்க. போற
அம்மா போடா போடா போடா.
டேய் போங்கடா, ரெண்டு பேரும் உள்ள போங்கடா.
ஏன் ஏன்பா உனக்கு
தயவு செய்து எந்த ஒரு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் இறங்காதீங்க.
ஏங்க ஏ
முதல் முதல்ல இறங்காத. தாமரை குத்துக்குள்ள ஊருக்கார பார்த்தா ஐயோ ஆட்டுக்கார என்னடி அம்மா இந்த பேச்சு இறங்கணும். உனக்கு அண்டாவில சோறு படிக்குதா தமிழ.
அவன் தான் சொல்றான். ஏன் என்ன நின்று போட கேட்டான் போடாண்டா நீ காலைல கூட பண்ண அவங்க அம்மா போடா போடா.
வாய்டா.
ஏய் வாங்கடா.
ஆமா
வணக்கம் தாத்தா.
ஓ தாத்தா யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
அவளை மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிகால வரல இருக்கும்.
நல்லா குடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ, சனியை பிடிச்சவனே.
என்னம்மா நானும் கை தான் சொன்னேன்.
நான் கைய சொன்னேன்.
பெல்ட் எல்லாம் உள்ள தள்ளியாரு அசிங்கமா பாக்குறேன்னா நினைப்பேன்.
டேய், உனக்குலாம் எங்க
நான் புறாத்த திடியா அசிங்கமா இருக்கும்.
சனியை பிடிச்சவனே.
எங்க அக்கா ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுக்கிறது சளி ஊசி போட்டு வச்சுக்கிறாங்க.
அவங்க ஆயாவுக்கு தான் சேர்த்து வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்றா.
அவன் கூட போனானே போ.
ஆ எலாஸ்டிக் உள்ள வச்சு தைக்க தைக்க சொல்லிட்டாங்கம்மா.
அதெல்லாம் தள்ளி டீசெண்டா இருக்கணும்.
வெளியே வச்சு தைச்சிக்கிறாங்க.
டேய், கண்ணு ஏன்டா உனக்கு அங்க போகுது?
ஒரு பெண்ணா பண்ணா எல்லாம் இருக்கணும்.
ஏ நீ தான் பார்த்தா எல்லாம் சரி பண்ணா.
போவோம்.
ஏ வாமா.
முடினா கவர் பண்ணுமா
ஐயோ, என்னால உனா கூட பெரிய போராட்டம் ஆகுது.
எல்லாம் பிரிச்சு விட்டுக்கணும். திருவிழாவில் போட்டோம்னா எல்லாம் தெரியுதான் செய்யும்.
நாங்கெல்லாம் லேடிஸ் அப்படிதான்.
லேடிஸ் உங்க அம்மா இங்கதான் லேடிஸ் ஆகிறா, வீட்டுக்கு போனா ஆம்பளை தான் ஆகிறா. அது என்ன பண்றது? ஓடு காலைல தான் தெரியும்.
என்ன வீட்டுக்கு போனா ஆம்பளை தான் இருப்பாங்க. ஏடா சும்மா கத்தெல்லாம் கலர்ற கம்முனிடுறா. வாமே ஐயப்ப சரணம்.
ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ரெண்டு லோடு சிமெண்ட் மூட்டை வந்துக்குது, இறக்கி பண்ணமா. அம்மா அண்ணன் கூட விட்டா போய் தூவா போயிருக்கு.
யோ, எப்போ விடுன்னு பாக்குறேன்.
கன்னி பூஜை போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரிதாமா?
சாமி சரணம் அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ சாமி சரணம் வீடியோவில் பார்த்தா
ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போத்தீங்களா? அது மண்டலுக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் சிறப்பா இருக்கணும்.
அப்படியா? நாங்க ஆடினா என்ன கொடுப்பீர்கள்?
நீங்கள் ஆடினா நாங்கள் புள்ள கூட போ.
தொடப்ப கட்ட பிஞ்சுக்கும்.
பணத்தை புள்ள கொடுக்குமா?
மானம் கட்டவன் ஏன கட்டவன்.
மானங்க தவணி ஈனங்க தட்டையா
ஆட்டமா பாரம் போலாமா?
அம்மாரம் அடுத்தது அடுத்தது
ஒரு கருமாந்திரம் புரிய மாட்டேங்குது.
வாழுங்க வாழுங்கம்மா.
கடவுளே, பலே யாரா
வட்டா போ. ஏய் ஆய் வந்தா போயடி. பார்த்தா நாயா எல்லாம் கேக்குறானே தேவா.
ஏய் ஹாய்.
அவன் ஆளு கண்மக்கிறான் இல்ல, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் வழி தெரியாத வாட்டர் கண்ணு எடுத்து அழுதிக்கிறான்.
ஏய் யாரா அந்த ஆளியா சொன்னாங்க?
வேற என்ன?
ஹாய் ஜாது.
ஓ ஹாய்.
ஏய் ரச்சினா, ஏய் ஐ மசினா யார்?
இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏ சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. இங்க வந்து போட போட. ஏய்
அட உங்க அம்மா ஃபேமிலி ஃபேஷன் காமிக்கிற ஏன் என்ன மாதிரியா வருது பாருங்க. நல்லா முப்பத்தி ரெண்டு மாதம் மூவாயிரம் இருக்கிற மாதிரி வரான் பாரு. ஆமா அப்படி. Hey, this is my dance program.
ஆமா, டீசி மோஷன் டான்ஸ் ப்ரோகிராம். யாரியவா டீசி மோஷன் டீசி டான்ஸ் ப்ரோகிராம். பொட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை போ.
Hey, this is dance program. தொப்புளி அம்மா காரியம், தொப்புளி அம்மா காரியம், காரியம். ஏய், என்ன? ஆ, நான் தான் சொன்னேன். நானா இப்போ நான் என்ன சொன்னேன்? நான் சொல்லி அப்படின்னா ஏய், அவனை கட்டலாம் போல போல துணின்னு போடா. நான் தாண்டா கோயில் போறேன் நான்.
சும்மா அவனை என்னடா சொல்லி தீர்த்துட்டிய? போடா கூட போக மாட்டேன்.
ஏய், அவன் நம்ம பையன் அவன். மா, this is காரியம்.
ஏய், காரியம் நான் இல்ல போடி அம்மா.
காரியம் இல்லடி. ஏய், குடு. This is a Mannar. Mannar. Mannar name is a Gonchami. இல்லை நாய்சாமி. This is இளவரசர். அம்மா, புளியாகர் அவரு.
டேய்
கந்தாசாமி. நோ, அவர் சாமியார் தான். This is தளபதியார். தளபதி இல்ல, சீதுபதி.
அது வரலையாடா வாங்கி
கிச்சா போடா. சீனா கண்டு வந்தாலும் ஒரு ஸ்டைலா இருக்கணும். ஆ, அப்படி இருக்கணும். ஐயோ, ஸ்டைல் மம்மத குச்சி ஒரு பதினாறு வயசு நடக்குது போல இருக்குது. ஏய், this is dance program. ஏய், பரதநாட்டிலே பரதநாட்டியம் தக்க முக்க தக்க தின்னு தக்க முக்க தக்க தின்னு. அம்மால அச்சுனா மூஞ்சி கோய கோயன்னு
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பா.
இவனு சீனாவில் டிக்கு போட்டுக்கினா
ஏய் ஆரியவா, தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam, classical dance, your western dance. Hero தரையில சீட்டெல்லாம் வேணாம். தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம் டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும் பாட வேண்டும்.
ஐயா ஐயா
டேய் டேய் டேய்
எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
என்னதா சீனா?
எந்த நாட்டு பண்ணிவா? சீனாவா?
ஆ
என்னடா தமிழே தெரியல, என்னடா இது?
ஓணுமா உனக்கு?
ஏன்டா டேய் அப்பா நீங்க அமருங்களப்பா.
ஓணுமா?
ஆ வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
ஏன்டா டேய், என்னுடைய தந்தை யார்?
மைக்
எப்பேர் பெற்றவர்?
உன்னையும் பார்க்கணும் போறப்போ
நாட்டுக்கு மகனாக.
வாய் தந்தா எல்லாரும் ஏன் வருவீங்க?
கம்முனு போ.
ஆ அவ்வளவுதான்.
வாமா அப்படி வாமா. This is dance program. சரியா? சீனாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்தா.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கணும் உடம்பு டேஞ்சர் ஆயிடும். போகிற டேஞ்சர்.
சரி, சீனான்னு வந்தீங்களா? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்க? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்கடி?
யாரு
அம்மா குழந்தையே, தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணி? Oh my God, கேரளாவா? ஒரு ஒரு எல்லை பசங்க.
ஏய், எங்க இல்லையா?
கோகனட் கோகனட்.
ஏய்
ஏய் போய் தவிர ஒரு கரமாந்திர புளிய புளியாகாரி புளியாகாட்சி பார்த்துட்டு ஒரு புரிய மாட்டேங்குது.
வர வர நீ பேசுறது எனக்கு புரியுது.
அவன் மூஞ்சி வர பூனை மூஞ்சி ஓ ஏய், உனக்கு தமிழை கத்தார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா போச்சு. முதல்ல புள்ளையார் சொல்லு.
பலா சொல்ல முந்திரி கொட்டை.
ஐயோ
ஏய், முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையா சுழி. இங்கிலீஷ் வாங்கி எனக்கு குடிக்கணும் தான் கிடக்குதே.
போயிச்சு போலிட்டான்ட்டு நான் என்ன பண்ண? சரி, முதல் வார்த்தை வேண்டு தர வார்த்தை. உங்க அம்மா ஏய், முதல் வார்த்தை. ஆ, உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங் டி. ஆ, போறத குமுறு கஞ்சி தான் ஆண்டு வருவேன். மாமா ஏய், அப்படி இல்லடி டெரரா.
அடுத்த நிமிஷம் மலைக்கா தூக்கி மூடுவாங்க, உங்களை குமுறி எடுத்துருவாங்க. யாரு ஹாய் இல்ல போச்சு பழைய
ஏ கீஞ்சிட்டு இருக்குதுடா, சைடு
அதுதான் எதுக்காச்சு டவுசர் இல்ல.
சைடு விட்டு குதுடா சைடு பச்சே.
ஏய், ஆடும்போது கால அகல விரிச்சு ஆடாத.
ஏய் ஏய் ஏண்டா?
அவ டவுசர் கேஞ்சு போச்சு. கால அகல விரிச்சு ஆடாத.
பாடி சோடா.
பாடி ஜோடா. சேத்துல வச்சு.